சுசீந்திரம் அருகே காய்ச்சலுக்கு கல்லூரி மாணவி உயிரிழப்பு. kanyakumari மாவட்டம் சுசீந்திரம் அருகேயுள்ள பள்ளம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜினி தெரசா, வயது இருபத்திரண்டு. இவர் திருவட்டார் பகுதியில் உள்ள ஹோமியோபதி கல்லூரியில் நான்காம் ஆண்டு படித்து வந்தார். இந்த நிலையில் இவருக்கு திடீரென காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதற்காக அவர் அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டுள்ளார். ஆனாலும் காய்ச்சல் குறையாததால் அவர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்தனர். தொடர்ந்து இதுகுறித்து சுசீந்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.